ஓம் முருகா போற்றி. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என உளத்தில் உலை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக இந்த பதிவு? நம்முடைய முருகன் குட்டிக்காக. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வர வெள்ளிக்கிழமை பதிமூணாம் தேதி வந்து பெரிய Deepam, அதாவது Karthigai Deepam வரப்போகிறது. இந்த கார்த்திகை தீபத்துடைய ஸ்பெஷல் கதைன்றதோடைய அதோடைய ஸ்பெஷலும், அந்த தீபத்தினால நமக்கு என்னென்ன மகிமை, எதனால் வந்ததுன்ற பற்றியும், ஒவ்வொரு தீபத்தையும் எப்படி எப்படி ஏற்ற வேண்டும், எந்த முறையில் ஏற்ற வேண்டும், ஏற்றினால் நமக்கு நல்லது என்பதை பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். அதாவது கார்த்திகை என்பது கார்த்திகை மாதம் ஃபுல்லுமே நம்ம வீட்டில் வெளியே விளக்கேற்றுவோம். இந்த கார்த்திகை ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய கார்த்திகையோட இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பெரிய கார்த்திகை என்ன விசேஷம் என்பதை பார்ப்போம். அதாவது கார்த்திகை என்பது கிரு கிருத்தி, கீர்த்தி என்பது வடமொழி சொல்லிலிருந்து பிறந்த கீ கீர்த்தினா புகழ்னு அர்த்தம். அதாவது அந்தரி, காசிபர், கௌதமர், பரத்வாசர், விஸ்வாமித்திரர், ஜவது ஜப ஜவது ஜபத ஜபதங்கினி என்னும் மாமுனி மாமுனிவர்களது தேவியாரை குறிக்கும் ஒரு பொது பெயராகும் இந்த கிருத்தி. அதை கீர்த்தின்னு சொல்லக்கூடாது, கிர் கிருத்தி, கீரு இத்தி, கிருத்தி என்பதை குறிப்பிடப்படுகிறது. ஒரு சமயம் இந்த ஆறு முனிவர்களும் தங்கள் மனைவிகளுடன் தன் மனை மனைவிங்களோடலாம் ஒரு திருவிளையாடல் போல ஊடல் கொண்டு கொண்டனர். அப்போது அந்த தேவியர் அனைவரும் நட்சத்திரங்களாகி விரதத்தை மேற்கொண்டனர். அவர்களே கார்த்திகை பெண்கள் எனப்பட்டனர். அவர்கள் மேற்கொண்ட விரதத்தின் பலனாக முருகபெருமானுக்கு பாலூட்டும் பாலூட்டும் பாக்கியம் அவர்களுக்கு கிடைத்தது. பாலூட்டி சீராட்டி வளர்க்க போகக்கூடிய பொறுப்பு அவர்களுக்கு கிடைத்தது. முருகப்பெருமானை வள வளர்க்கும் வளர்க்கும் பொறுப்பை தங்கள் மனைவியார் பெற வேண்டும் என்பதற்காக இந்த ஆறு முனிவர்களும் ஆடிய ஆடிய நாடகம் அகிலத்துக்கே தெரிய வந்தது. முருகப்பெருமானை கார்த்திகை பெண்கள் சீராட்டி வளர்த்தனர். அம்பிகை அருளால் முருகப்பெருமான் கார்த்திகேயன் ஒரு முழு முதற் கடவுளானார். இதை இதற்கு என்ன காரணம்? அதனால்தான் இந்த காரணத்தினால்தான் பரணி Deepam கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை என்பது மேஷத்தில் கால் பகுதியும் ரிஷபத்தில் முக்கால் பகுதியும் அமைந்துள்ளது. ஆறு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு மண்டலம். இதெல்லாம் ஏன்னா நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கணும். அப்போல்லாம் நம்ம வந்து கார்த்திகை ஏதோ Deepam கொண்டாடுறாங்கன்னு கொண்டாடுவோம். நம்ம யாருக்குமே ஒன்றுமே தெரியாது. சயின்டிஃபிக் பிரகாரமும் ரொம்ப விசேஷமானது. ஒரு விளக்கு போல் காட்சி அளிக்கும் ஒரு நட்சத்திர கூட்டம். மாதம் ஒரு முறை சந்திரன் இந்த நட்சத்திர கூட்டத்திற்கு பக்கத்தில் வரும் நாள் தான் கார்த்திகை. அதாவது பார்த்தீங்கன்னா பௌர்ணமிக்கு அடுத்த நாள் கார்த்திகை. கார்த்திகை ஒவ்வொரு மாதமும் வரும். இந்த கார்த்திகை தீப காட்சியை கண்டு கழித்தவர்கள் கண் கண்டு கழித்தவர்களின் கண்கள் தான் கண்கள், மற்றொரு கண்கள் எல்லாம் வெறும் புண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
கார்த்திகை பௌர்ணமியில் பார்வதி தேவியும் சிவபெருமானும் இடப்பாகத்தில் பா அதாவது பார்வதி தேவி வந்து சிவபெருமானுடைய இடப்பாகத்தில் அமர்ந்ததாகவும் சிவசக்தி ஐக்கிய சொரூப சொரு சொரூபமான அர்த்தநாரீஸ்வரராகவும் அந்த அந்த தீபத் திருநாள் என்று இறைவன் அந்த தீபத்திருநாள் இது ரெண்டும் இருக்கிறதுனால தான் தீபத்திருநாள் என்று நம்ம வந்து குறிப்பிடுகிறோம். இன்று தீப தரிசனத்திற்கு சற்று முன்பு மலை அடிவாரத்தில் அண்ணாமலை அண்ணாமலையர் சந்நிதியிலிருந்து அர்த்தநா அர்த்தநாரீஸ்வரர் புறப்பட்டு குதூகுலத்துடன் வேகமாக ஓடி கொடிக்கம்பத்தை சுற்றி செல்வாராமாம். அவர் வந்து சென்றவுடன் வேட்டு சத்தத்துடன் மலை மலை முக அதாவது மலை ம மலை மலைனா அந்த மலையில் அந்த வந்து தீப ஒளி சுடர்விட்டு எரியுமாம். அதே சமயம் பஞ்சமூர்த்திகளும் தீபாரத்தனை காட்டப்படும். அதனால தான் திருவண்ணாமலையிலே அதிகாலை நாலு மணிக்கு பரணி Deepam முருகனுக்காக ஏற்றப்படுகிறது. அதனால தான் அந்த கார்த்திகை விரதம் இருந்து உமாதேவியும் உமாதேவி சிவபெருமானின் இடது பாகத்தை பெற்றதால் திருமால் வந்து திரும இடது பாகத்தை பெற்ற நாளாம். அதுபோல் திருமால் வந்து துளசியை மணந்து தன் மார்பில் அணிந்து கொண்டதும் கார்த்திகை மாதத்தில் தான். கார்த்திகை அன்று தீபம் ஏற்று நெல், பொரி, அப்பம், பொரி உருண்டை ஆகியவற்றை நிவேதானம் செய்யப்படுகிறது. இந்த கார்த்திகை பெண்கள் மு முருகப்பெருமானை பாலூட்டி சீராட்டி வளர்த்த பிறகு தேவி வந்து முருகப்பெருமானை வளர்ந்த பிறகு வந்து பார்க்கிறார். வா வா முருகா, நான் தான் உன்னுடைய அம்மா, நீ வந்து நிறைய வந்து யுத்தம் புரிய வேண்டியதாக இருக்குது, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு ஆறு முருக ஆறு முருகனும் ஆறு முருகனும் அப்படியே வந்தோடனே தாய் அப்படியே கட்டி அணைச்சிக்கிட்டோன்னே அவருக்கு வந்து ஆறுக்கு ஆறு தலைகளும் பன்னிரெண்டு கைகளும் உண்டு சேர்ந்து சேர்ந்து வந்து ஒன்றா ஆயிட்டார் முருகர். அதனால தான் கார்த்திகை பெண்கள் வளர்த்ததுனால தான் முருகனுக்கு கார்த்திகேயன் என்று பெயர் வந்தது என்பது நமக்கே தெரியும் அல்லவா? அதாவது இந்த தீபம் ஏற்றுவதனுடைய அடிப்படை நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆணவம், சுயநலம், மயக்கம், ஆசை போன்ற மாசுக்கள். மாசுக்கள்னால் என்ன? நம்மளுடைய மனசில் இருக்க அழுக்கு. விவேகம் என்னும் தீயில் பொசுக்கி மெய்ஞானம் பெற்று அண்டம் அனைத்தையும் ஒளிவிக்கும் பரஞ்சோதியை தரிசனம் செய்வதே கார்த்திகை தீப விழாவின் அடிப்படை நோக்கமாகும். இந்த கார்த்திகை விழாவை அதாவது குமர குமார ஆலயம்னா யார்? முருகனுடைய ஆலயத்திலையும் சர்வ ஆலய Deepam, விஷ்ணு ஆலய Deepam என மூன்றாகும். குமர ஆலயம் Deepam வந்து கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் கூடி வரும் நாள் தான் இந்த குமர ஆலயம். அதனால தான் முருகன் ஆலயத்திலலாம் கொண்டாடுறாங்க. விஷ்ணு ஆலய Deepam என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரம் கூடி வரும் நாள். வீடுகளில் கொண்டாடும் வந் வீடுகளில் கொண்டாடுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி திதியை குறிக்கக்கூடிய ஒரு நாள். அதாவது குத்து விளக்கில் இருக்கும் ஐந்து முகங்கள் ஏற்றி வைத்தால் அந்த இடம் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும் என்பது நமக்கு தெரியும் அல்லவா? ஐந்து முகங்களில் பெண்களினுடைய மன உறுதி, நிதானம், சமயோஜித்த புத்தினா கரெக்டாக யோசிக்கக்கூடிய ஒரு புத்தி, சகிப்புத்தன்மை, அன்பு இவற்றுக்கு ஒப்பிடுவார்கள். அதனால தான் ஒரு தை வெள்ளி ஆடி வெள்ளியில் நம்ம அஞ்சு முகம் விளக்கு ஏற்றி வச்சு நம்ம வந்து குங்கும அர்ச்சனை செய்தால் ரொம்பவே நல்லது. அகல், எண்ணெய், திரி, சுடர் இவை இவை நான்கும் ஒன்று சேரும்போது விளக்கு என்று அழைக்கப்படுகிறது. இவை அறம், பொருள், வீடு என்ற குறள் நெறியை உணர்த்துகின்றது. இந்த அற இந்த அற ஒளியை தான் தீபமாகவும் தீபசக்தியாகவும் நாம் வணங்குகின்றோம் அம்மா. நம்ம எப்போதுமே அப்போல்லாம் வந்து கணக்கில்லாமல் சிலவங்க வீட்டில் வந்து கார்த்திகை அந்த அகல் விளக்கு வைப்பாங்க. சிலவங்க வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கு இருபத்தி ஏழு தீபம் வந்து வைப்பாங்க. அதை தான் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் குறிக்கணும். எங்கெங்கே நம்ம ஒவ்வொரு ரூம்லையும் ரெண்டு ரெண்டு திண்ணையில் அப்போல்லாம் திண்ணை இருக்கும், மாடக்குழி இருக்கும், நிலப்படி, நிலப்படிக்கு சாமி படத்துக்கு கீழே இப்படியெல்லாம் நம்ம எங்கே தோணுதோ அங்கங்கே ரெண்டு விளக்கு நாலு விளக்குன்னு வச்சுக்கலாம். இப்படி தீபம் ஏற்றும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு நாலு மூணு திசையிலுமே நம்ம கட்டாயம் தீபம் வைக்கணுமா. என்னன்னு கேட்டாங்கன்னா தீபம் ஏற்றும் போது கிழக்கு திசையில் உள்ள முகத்தை மட்டும் ஏற்றினால் நம்மை தொடரும் துன்பங்கள் நீங்குவதோடு மக்களுடைய நன்மதிப்பும் கிடைக்குமா. அதனால தான் சொல்வேன், நான்லாம் வந்து நாலு திசையை நோக்கியுமே ஏற்றுவேன். அந்த கடைசி நாள் மட்டும் அந்த பீட மாதத்துக்கு நான் தெற்கு நோக்கி கட்டாயம் ஏற்றுவேன். அது ஏன்றது சொல்கிறேன். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா நன்மதிப்பு கிடைக்கும். மேற்கு திசையில் உள்ள முகத்தை பார்த்து ஏற்றினால் சகோதரர்களுடைய ஒற்றுமை ஏற்படும், கடன் தொல்லைகள் எல்லாம் விலகும், சர்வ மங்களமும் பெருகும் பெருகும். செல்வம் வேண்டுவோரும் செல்வம் வேண்டு செல்வம் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா கட்டாயம் வடக்கு வடக்கு திசையில் உள்ள முகத்தை ஏற்ற வேண்டும். அதாவது தெற்கு திசையில் உள்ள முகத்தை ஒருபோதும் ஏற்றக்கூடாது. ஏன்னா எதிர்பாராத தொல்லைகளும் கடன்களும் பாவங்களும் வரும் என்று சொல்கிறார்கள். நான் வந்து இந்த வந்து கார்த்திகை நமக்கே தெரியும், பரணி தீபம் கார்த்திகை மூணாம் நாள் நம்ம பீட கார்த்திகைன்னு அப்பா அப்போல்லாம் எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. அந்த பீட கார்த்திகை எப்போ என்னென்னா நம்ம பா ரெண்டு பாத்ரூமில் நம்ம வைப்போம். எத்தனை பாத்ரூம் இருக்கோ வைப்போம். அப்புறம் வந்து குப்பை கூட வைக்கிற இடத்துல நம்மளுடைய குப்பைனா நம்ம மனசில் இருக்கிற குப்பை கூலங்கள் டாய்லெட்டுக்கிட்ட எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா அதில் உள்ள அழுக்குகள் நம்ம அது எல்லாமே நம்ம உடம்புக்காக செய்கிறது தாம்மா. இதெல்லாம் வந்து சயின்டிஃபிக் பிரகாரம் பார்த்தோங்கன்னா சூப்பராக இருக்கும். அதனால் இதெல்லாம் வைக்கிறது. அதனால தான் அந்த பீட கார்த்திகை அந்த பீட கார்த்திகைப்ப அந்த வந்து தெ தெற்கு முகம் பார்த்து வச்சாங்கன்னா நமக்கு உள்ள பாவங்கள் எல்லாம் கொ குறையும்னு சொல்லுவாங்கம்மா எங்கள் பாட்டியெல்லாம். அதனால தான் அந்த மூணாம் நாள் மட்டும் அந்த குப்பை தொட்டி அந்த வந்து பாத்ரூம்லன்றெல்லாம் வைக்கிறது அது ரொம்பவே சிறப்பமாக மறந்துடாதுங்க செய்யுங்க. அதனால் ஒவ்வொரு திரிக்கும் ஒவ்வொரு மகிமையும் இருக்கிறது. பஞ்சுத்திரி வந்து சுகங்களை சு அதாவது சுகங்களை கூட்டும் தன்மை கொண்டது பஞ்சுத்திரி. தாமரை தண்டு திரி இருக்குது, வாழை வாழை வாழைத்தண்டு திரி இருக்குது, வெள்ளை எருக்கு திண்டி அது வந்து கணவன் மனைவி ஒற்றுமைக்கு. அந்த வாழைத்திரி வாழை வாழைத்தண்டு த திரி வந்து நாங்களாம் வாழை வாழைத்தண்டை நறுக்கும் போது அதில் உள்ள நார்லேயே நாங்கள் திரட்டி வச்சுக்குவோமா. அது என்னன்னு பார்த்தோங்கன்னா யாருக்காவது அந்த குழந்தை இல்லை அப்படின்றவங்க அந்த டெய்லி வந்து அந்த வாழைத்தண்டு திரியில் வந்து ஏற்றுனோம்னா அது வந்து கட்டாயம் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. அதெல்லாம் அப்போ சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் இப்போயும் வந்து அந்த வாழைத்தண்டு செய்கிறப்ப அதை எடுத்து வச்சுக்குவோம். அது மாதிரி அந்த வெள்ளையருக்கு திரி திரியும் சொல்லிட்டேன், கணவன் மனைவி ஒற்றுமை. இந்த போல் வந்து பல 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 நிறைய இந்த இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்புகள் வந்து நிறைய கதைகள் இருக்குது, நிறைய சிறப்பு இருக்குது. அது உங்களுக்கு போன தடவை நான் சொன்னது வந்து அந்த அடிமுடி கதையெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன், அதில் அதில் இருக்குது. அப்புறம் வந்து முருகன் வந்து அந்த வீர சூரனையும் வீரனையும் கொன்றதுனால அன்னைக்கு அதில் சொல் சொல்லுவாங்க. அதனால் நிறைய. அப்புறம் வந்து சயின்டிஃபிக் பிரகாரம் பார்த்தாங்கன்னா கார்த்திகை மாதத்தில் அந்த காலத்தில் வந்து என்னன்னு பார்த்தாங்கன்னா நல்ல இருட்டை நம்ம இப்போயே பார்க்குறோம்னா ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் இருட்டாயிடுது. அப்போ அந்த நேரத்தில் வந்து அப்போல்லாம் வந்து விளக்கு இருக்காது, தெரு விளக்கு இருக்காது, வீட்டு விளக்கு இருக்காது. அதனால் எல்லார் வீட்லேயும் விளக்கு வைக்க சொல்லி அதெல்லாம் அந்த காலத்தில் சொன்னாங்க. சயின்டிஃபிக் பிரகாரமும் அதுவும் ஒரு சிறந்தது. நம்ம வந்து ஒளி ஒளி இல்லாத அன்னைக்கு நமக்கு இப்போ பௌர்ண அமாவாசைக்கு பாருங்களேன் இருட்டாக இருக்கும். அப்போ வந்து அப்போ அந்த ஒளியெலாம் நமக்கு கை கொடுக்கும் அப்படின்றது இதையும் சயின்டிஃபிக் பிரகாரம் சொல்லியிருக்கிறாங்கம்மா. அதான் ஏதோ எனக்கு தெரிஞ்சதும் உங்களுக்கு உபயோகரமாக நான் சொல்லியிருக்கிறேன்டா கண்ணா. அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். யாருக்காக? நம் முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்காக கட்டாயம் அனைவருக்காகவும் இந்த சப்ஸ்கிரைப் உள்ள மக்கள் அனைவருக்காகவும் நித்தம் நித்தம் நான் ப்ரேயர் பண்ணிக்கொள்கிறேன் கண்ணா. பிடித்திருந்தால் லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.